Hi guys, travel with Keerthu YouTube சேனலில் இணைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கி கூட ஒரு சூப்பரான டாபிக் தான் நம்ம பேச போகிறோம். இன்றைய காலகட்டத்தில் சிறு வயதினர்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் வந்து பலவிதமான நோய்களுக்கு வந்து ஆட்கொள்ளப்படுறாங்க. பொதுவாக யாரை பார்த்தாலும் எனக்கு இந்த நோய் இருக்குது, நான் இதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறேன், இதுக்கு கிளினிக் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம் கூட ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. அண்மையில் வந்து நான் ஒரு செய்தி ஒன்று வாசித்தேன். அதில் ஒரு விஷயம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை வந்து பார்த்தேன். திங்கட்கிழமைகளில் வந்து அநேகமானோருக்கு வந்து இதயம் சம்பந்தமான நோய் அதிகரிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு அந்த செய்தியை பார்த்துக்கே ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா திங்கட்கிழமையில வந்து எப்படி இதயம் சம்பந்தமான நோய் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ என்னோட சேனலை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு கூட இது வந்து ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கலாம். அதற்கு பிறகு வந்து நான் அந்த செய்தியை முழுமையாக வாசிக்கும் போது BHF அப்படின்ற ஒரு ஆய்வு நிறுவனம் வந்து இந்த ஆய்வை மேற்கொண்டிருக்கு. அதாவது என்னன்னு சொன்னால், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நம்மளுக்கு ஒரு சிலருக்கு விடுமுறையாக இருக்கலாம், வேலைக்கு போகிறவங்களுக்கு விடுமுறையாக இருக்கலாம், பாடசாலைக்கு செல்றவங்களுக்கு சனி ஞாயிறு விடுமுறையாக இருக்கலாம். அந்த விடுமுறை நாட்களில் வந்து குடும்பத்தோடு இணைந்து எல்லாருமே வெளியில போயிட்டு ஏதாவது உணவுகளை உட்கொள்ளக்கூடியவங்களா இருப்போம். இல்லைன்னு சொன்னால் வீட்டில் வந்து நிறைய சிக்கன் போன்ற கொழுப்பு சத்து நிறைந்த அதிகமான உணவுகளை வந்து உட்கொள்ளக்கூடியவங்களாக இருக்கலாம். அந்த 2 நாட்களும் வந்து நம்ம நல்லா உணவை உட்கொண்டு விட்டு எந்த விதமான உடற்பயிற்சியுமே செய்யறதில்ல, நடக்கிறது கூட கிடையாது, வீட்டிலேயே டிவிக்கு முன்னாடி அமர்ந்துட்டு இருக்கிறோம். இதனால அதிகப்படியான இதய நோய் ஏற்படுறதா வந்து அந்த ஆய்வுல வந்து அதிர்ச்சியான ஒரு தகவல் வந்து வெளியாகியிருக்கு. அது மாத்திரமல்ல, இந்த திங்கட்கிழமைகள்ல வந்து இதய நோய் அதிகரிக்கிறது வந்து யாருக்கு, எந்த தரப்பினருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு கேள்வி வந்து எழும்பும். நானும் அதை வாசிக்கும் போது எனக்கும் அப்படித்தான் ஒரு கேள்வி எழும்புனுச்சு. சிறு வயதினருக்கா, இல்லாட்டி வயது முதிர்ந்தவர்களுக்கா, இல்லாட்டி ஆண்களுக்கா பெண்களுக்கா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் எனக்கு வந்துச்சு. அதிகமா வந்து ஆண்களுக்கு தான் வந்து இந்த இதய நோய் வந்து திங்கட்கிழமைகள்ல அதிகமா ஏற்படுதான். இப்ப என்னோட சேனலை பார்த்துட்டு இருக்க ஆண்கள்லாம் உடனே தலையில கை வச்சிருப்பாங்க, என்னடா நமக்கு இதய நோய் ஏற்படுதா அப்படின்னு சொல்லி. என்னன்னு சொன்னா, இந்த விடுமுறை நாட்கள்ல வந்து ஆண்கள் நிறைய பேர் வந்து மது அருந்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்ப அந்த விடுமுறை நாட்கள்ல மது அருந்துற ஆண்கள் வந்து நிறைய மது அருந்தின கைக்கு அவங்களுக்கு வந்து ஹை பிபி லெவல் வந்து கூடிருது. கூடுனதும் வந்து என்னன்னு சொன்னா இதய சம்பந்தமான நோய் வந்து அவங்களுக்கு அதிகரிக்கிறதா இந்த ஆய்வுல சொல்லப்பட்டிருக்குது. எனவே நாம் வந்து நம்மளுடைய உடலை வந்து பாதுகாக்கணும். நாம வந்து ஒரு நோய்க்கு வந்து ஆளாகாம அதுல இருந்து நம்ம வந்து தப்பித்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னா ஒரு ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கத்தை வந்து கடைபிடிக்கக்கூடியவங்களாக நாம இருக்கணும். அது மாத்திரம் இல்லாம உடற்பயிற்சி செய்யக்கூடியவர்களாக கூட நாம இருக்கணும். ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு வந்து ஒரு ஷெடியூல் இருக்கும், இதுதான் என்னுடைய வேலை அப்படின்னு சொல்லி. அந்த ஷெடியூல்ல வந்து நம்ம ஒரு அரை மணித்தியாலம் சரி வந்து நம்மளுடைய உடற்பயிற்சிக்காக ஒரு நேரத்தை வந்து கண்டிப்பா ஒதுக்கணும். ஒதுக்கி நம்ம தினமும் வந்து உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னா நம்மளுடைய உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமானதா மாறிடும். அது மாத்திரம் இல்லாம உணவு முறைமைகள்லையும் வந்து நம்ம மாற்றத்தை கொண்டு வரணும்.
துரித உணவு, அதாவது ஃபாஸ்ட் ஃபுட்டை வந்து நம்ம முற்றிலும் தகர்க்கணும். ஏன்னு சொன்னால் அந்த உணவெல்லாம் வந்து நம்ம அடிக்கடி உட்கொள்றதுனால இலகுக்காக நம்ம உட்கொள்றோம். இப்போ ஆர்டர் பண்ணிட்டா உடனே வீட்டுக்கே வந்துடும். அதனால நம்ம இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டை சாப்பிட்டுட்டு இன்றைய நாள் எப்படியாச்சும் சமாளிச்சிடலாம் அப்படின்னு சிந்திக்கக்கூடியவங்க கூட எத்தனையோ பேர் இருக்கிறீங்க. நிச்சயமா அந்த மாதிரி உணவை எல்லாம் வந்து முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. நீங்க வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிடும் போது இயற்கையான முறைகளை சமைங்க. நம்மளுடைய உணவை வந்து சுவையாக்கணும் அப்படின்றதுக்காக பலவிதமான சுவையூட்டிகள் இப்போ மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய நிறுவனங்கள் வந்து புதிய புதிய சுவையூட்டிகளை எல்லாம் வந்து அறிமுகப்படுத்துறாங்க. இது இப்படி சுவையா இருக்கு, அப்படி சுவையா இருக்குன்னு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்த உடனே சரி நம்மளும் இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி நாமளும் என்ன செய்யறது, கடைகள்ல அதை வாங்கி நம்மளுடைய உணவுகள்ல வந்து சேர்த்து கொள்றது. அதனால என்னென்ன சைடு எஃபெக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம யாருமே சிந்திக்கிறது இல்லை. எனவே இன்றையிலிருந்தாவது நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து சிந்திச்சு செயற்படுவோம். நம்மளுடைய உணவு முறைகள்ல வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோம். தினமும் உடற்பயிற்சி செய்வோம். நம்மளுக்கு ஏற்படுற நோய்கள்ல இருந்து நம்மளை நாம பாதுகாப்போம். அதே போல எதிர்கால சந்ததியினருக்கும் வந்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை வந்து உருவாக்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இதே போல ஒரு சூப்பரான டாபிக்ல உங்க எல்லாத்தையுமே சந்திக்கிறேன். Bye bye.